வருணுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. அவருக்கு வந்து எதுவும் வாங்கி கொடுக்கல, நான் வீட்டுக்கு போகும்போது வாங்கி கொடுக்கலாம்னு இருந்தேன். ஆனால் அவர் வந்து கோவத்தில் உட்காந்துருக்காரு.
அரிசி அரிசி எல்லாம் அங்கேயே கிடக்கு.
எல்லாரும் கிளம்பியாச்சு. மேக்கப்
இப்ப நானே கார் ஓட்ட போறேன்.
அப்படியா?
பார்க்கலாமா கார் எப்படி ஓட்டு?
ஒன்ன நம்பியெல்லாம் ஏற முடியாது. நாங்க யாரும் ஏறல, நீ தனியா ஓட்டு.
ஏன் வாங்க ஏறலாம். நான் ஓட்டுறேன், நீங்க உள்ள வந்தா தானே.
ஆனா கார் ஓனர் வேற பாவம்.
அதுல கிட்ட இருக்கு. இப்ப நான் புதுசா ஒரு கார் வாங்கியிருக்கேன். அது என்னுடைய காரு, அவங்க எங்க டிரைவரு.
அப்படியா? இவர்தான் டிரைவரா?
ஆமா, நல்ல டிரைவரா?
சரி சரி.
அவங்களுக்கு கார் கார் புதுசு, எனக்கு டிரைவரும் புதுசு. புது காருக்கு புது டிரைவர் கொடுத்தாங்க.
அம்மா இதெல்லாம் எடுக்க வேணாம், மேல இருக்கதெல்லாம்.
ம்
ஆமா.
ஆ அதுக்குள்ளேயே வளர்த்திட்டே உங்களை உள்ள விட நம்ம வீட்டை விட்டு வெளில வர முடியாது. அந்த பக்கத்துல
ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் பண்ண
ஆ எப்பவும் கார் கிடக்கு கிடக்கு கிடக்குங்க. நல்ல வேலை தடை தெரிஞ்சேன்.
பாருங்க, தெரியும் என்ன அந்த பாறை மாதிரி இருக்காங்க பெரிய பாறை.
பாதை இருக்குங்க. அந்த இடத்துக்கு போற வழி இருக்கா?
இப்ப நான் என்ன
இது வந்து காவேரி ஆறு. காவேரி ஆறுல தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. இப்போதான் வந்து சேர்ந்துருக்கு.
குளிக்கிறவங்க எல்லாம் குளிச்சுக்கலாம். குளிக்குமா?
அதாவது எல்லா மதகும் திறக்கல, இதுல வந்து கடைசி மதகு மட்டும் ஃபுல்லா திறந்து விட்டுருக்காங்க.
ஆமா, கம்மியா தான் திறந்துருக்காங்க.
அதுல இவ்வளவு ஃபோர்ஸா போயிட்டு இருக்கு தண்ணி. அந்த ஒரு மதகுல இவ்வளவு ஃபோர்ஸா வருது தண்ணி.
அதுவே எவ்வளவு ஸ்பீடா போயிட்டு இருக்கு.
எவ்வளவு சத்தம் கேக்குது பாருங்க.
சவுண்டே கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. நதியில குளிப்போமாங்க?
குளிப்போம்.
வாங்க குளிப்போம். உள்ள போனோம்னா வெளியில வர முடியாது.
ஆமா ஆமா.
குளிக்கிறீங்களா?
ஏய், காருக்கு சொல்லிருக்கணும், இவ்வளவு வெயிட்டுக்கு மேல அதுக்காக வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கணும்.
வருணுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. அவருக்கு வந்து எதுவும் வாங்கி கொடுக்கல, நான் வீட்டுக்கு போகும்போது வாங்கி கொடுக்கலாம்னு இருந்தேன். ஆனால் அவர் வந்து கோவத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ வந்து காவேரி ஆற்றுக்கு வந்திருக்கோம், எங்கள் கூட வரமாட்டேன்றாரு.
இப்ப காவேரி ஆத்து வந்துட்டு இப்ப அந்த அங்க மீன் வாங்கி ஃப்ரெஷ்ஷா சமைக்க போறோம்.
சரி, மீன் வாங்கி சாப்பிட போகிறோம். வருணுக்கு மீன் சாப்பிட்லாம்.
ஆமா
என்ன சைனாக்கார மாதிரி போய்கிட்டு இருக்காரு. சரி, வருணை விட்டு போவா, நாங்கள் வருணை விட்டு அடி ஓடி அடி. இவர் எல்லாரும் போயிட்டாங்களே, இவர் எல்லாரும் போயிட்டாங்களே. இங்கே பாரு வருணு,
அப்ப கேக் வாங்கி
கேக்கு நம்ம இப்போ கடைக்கு போகும்போது வாங்கியாருவோம்.
விடுறாரு. பவளப்பாறை ஆராய்ச்சி பண்றாரு.
நண்டு நண்டு
ஆ எடி விட.
தெரியல.
இப்ப போவா குளிச்சுட்டு மீன் புடிச்சிட்டு வர போறீங்க வெளியில.
மீன் பிடிக்கிறியா? நீ தண்ணியிலே இறங்க மாட்டியே, எப்படி மீன் பிடிக்க போற?
இப்ப இதுக்கு பேர் என்ன? நான் தண்ணியில தானே இறங்கி நிக்கிறேன்.
இதெல்லாம் உலக அதிசயம்தான், தண்ணியில் நிற்கிறதெல்லாம்.
அதிசயம் இதுல ஒண்ணு இறங்குனது மட்டும் இல்ல, மீனும் பிடிக்க போறீங்க. மீன் பிடிச்சு நீங்க சமைக்க போறீங்க வீட்லயும்.
எங்க பிடி பார்ப்போம்.
பிடிக்க இங்க பாருங்க,
ஆ ஆ
கிடைச்சிச்சா? மீன் நிறைய கிடைச்சிருச்சுப்பா.
நண்டு கிடச்சிருக்கு பாருங்க. ஆ.
இல்ல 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 எங்க இன்னொரு உள்ள.
நான் சேலை கட்ட கஷ்டமாத்தே இருந்துச்சு. நீங்க எல்லாம் பேசிதான் நான் மீன் வேற பிடிச்சிட்டு சேலையில.